செங்கம் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், சேகரம் சாலையில் வரலாறு காணாத மழை. ஃப்ரெண்ட்ஸ், நான் பிறந்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது வரையிலுமே பார்த்தீங்கன்னா மழையே வரலைங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்கள், ஆட்டோ வருது, ஆட்டோ இழுத்துட்டு போகுது. ஓ ஆட்டோ பார்த்தீங்கன்னா வீல் ஓடிடுச்சு, ஆட்டோ வீல் போயிடுச்சு. அண்ணா டயர் போனால் பரவாயில்ல, வண்டி எடுத்துட்டாங்க, வண்டி எடுங்க, வண்டி எடுங்கண்ணா, வண்டி எடுங்க. அண்ணா டயர் போனால் பரவாயில்ல, டயர் போனால் பரவாயில்ல, வண்டி எடுத்துட்டு வாங்க, வண்டி எடுத்துட்டு வாங்க. அண்ணா டயர் எடுத்துக்கலாம். சித்தப்பா போ, சித்தப்பா போ, சித்தப்பா சித்தப்பா போ, சித்தப்பா சித்தப்பா போ, சித்தப்பா. மாமா போ மாமா, வண்டி எடு மாமா. ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஆட்டோவை பார்த்தீங்கன்னா வர வேணாம்னு சொன்னோம். அவங்க பார்த்தீங்கன்னா எதர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிச்சு. ஆட்டோ வீல் பார்த்தீங்கன்னா தண்ணியில் அடிச்சுட்டு போகுதுங்க. புடி புடி அண்ணா, கொஞ்சம் வாங்கண்ணா, அந்த கொஞ்சம் ஆட்டோ கொஞ்சம் தள்ளுங்கண்ணா. புடி புடி புடி. ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேகரம் செல்லும் கிராம சாலையில் பார்த்தீங்கன்னா அதுவும் சின்ன ரோடு தான். அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வரலாறு காணாத அளவுக்கு மழைங்க. வாகன ஓட்டிகள்லாம் பெரும் சிரமத்துக்கு உள்ளாயிட்டாங்க. தள்ள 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 தள்ள. அண்ணா டயர் அந்த லாஸ்ட்டில் போயிடுச்சுண்ணா, அதை போது பாருங்க அந்த கெந்தாண்ட. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கராக்கு மேலே பார்த்தீங்கன்னா கரும்பு பயிர் சாகுபடி செஞ்சுட்டு வராங்க. அந்த விவசாய நிலத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அடி மூணு அடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி சூழ்ந்துக்கிட்டு வந்துட்டு இருக்குங்க. இது தண்ணி வடியுமா வடியாதான்னு எனக்கு தெரியல. பார்க்கறதுக்கு எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இன்றைக்கி அந்த விவசாயிக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி இப்படியே நின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா வெளியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லாஸுங்க. விவசாய நிலமை எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா மானம் காஞ்சி கிடக்குது. ஒரு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதிக அளவில் மழை பேஞ்சு கிடக்குதுங்க. எங்களுக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எல்லாம் சொல்கிறீங்க விவசாயத்தில் லாபம் இருக்குது, லா லாபம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், இந்த அளவுக்கு மழை வந்து இந்த விவசாயிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராவில் கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா வரையும் இன்றைக்கி லாஸுங்க.
முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நெல் மட்டும் கிடையாது, கரும்பு மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நெல் ஒரு முந்நூறு ஏக்கராக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெல் வயல் ஃபுல்லாகவே தண்ணி சூழ்ந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா சேதமாயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, சாமந்தி பூச்செடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முல்லைச்செடி, எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஊற்று எடுத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியில் நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேகரம் கிராமத்தில் கிராமம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தண்ணியில் தத்தளிச்சிட்டு இருக்குங்க பாருங்கள். திருவண்ணாமலை மாவட்டம் சேகரம் கிராமத்தில் இன்று இடியுடன் கனமழை பெய்ததால் விவசாயிகள் அனைவரும் மகிழ்ச்சி.
நண்பர்களே பாருங்க நண்பர்களே, எப்படி இருக்குது பாருங்க நண்பர்களே. நாங்கெல்லாம் நெல்லு போட்டு அவஸ்தைப்பட்டு இருக்கிறோம் நண்பர். மேல ஆச்சு போயிட்டோம்.
என்னாச்சு வண்டி எங்க?
ஆ பழைய ஊர் சுத்தின மாதிரி ஒண்ணுமே இருக்காது. அப்ப
உள்ளூர்தா
குளிர் எதுச்சுடா.
சரியா சாரு?
அப்புறம் என்னடா போற?
அது கூட போ. வர வர.
அப்படியே நின்று வீடியோ எடுத்து நீ என்ன போடு பண்ணாலும் இந்த ஓடையில மா வெள்ளமாடா.
நான் பிறந்து இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் ஆக போகுது, இந்த அளவுக்கு மழை பார்க்கவே இல்லை.
ஏன் அப்போ என் வயசுலாம் இந்த அளவுக்கு நான் பார்த்ததே கிடையாது. யாருமே பார்க்கல. ஏமா தண்ணி.
வா வா, மழை தண்ணி அதிகமாக வருது பாருங்க, வெளில வந்துருங்க, அப்புறம் அடிச்சு போயிடுவீங்க. மழையெல்லாம் அணைய ஜுரம் வந்துடும், புது தண்ணி.
எல்லாமே புது தண்ணி தானா?
ஓய் என்ன பண்ணுறாங்க பாண்டியா? அடி தண்ணி மண்டு விட்டு எதில் ஊற்றா போட போறாங்க? இதெல்லாம் கிணறு இதே. வர வர தண்ணி ஏறிச்சு. நான் இந்த அளவுக்கு ஏறும் எதிர்பார்க்கவே இல்லை.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நேற்று ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்ச மழை நைட்டு ஃபுல்லா மழை பெஞ்சு பொழுது வெடிஞ்சு இன்னைக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் இப்படியே மழை பெஞ்சா வீடு ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா தண்ணி முழுக ஆரம்பிச்சிடும். அங்க இருக்கிற மக்கள் ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாயிட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டை விட்டு வெளியும் போக முடியாது. அந்த சைடுல ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு பால் வாங்கினாலும் வெளில போக முடியாது. அதுவே அந்த பிரிட்ஜ் ஆண்ட ஒரு மேம்பாலம் இருந்தா மக்கள் போறதுக்கு வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஏன்னா பத்து கிராமம் பத்து வீடு இருக்கு. பத்து வீடுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் எழுபது பேர் இருப்பாங்க. அவங்க எப்படி போறது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மாவட்ட ஆட்சியருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவை சந்திப்போம். ஏன்னா நிறைய விவசாயிங்க இருக்காங்க. ஒவ்வொரு விவசாய கதறல் இப்படியே போச்சுன்னா அடுத்த தலைமுறைக்கு விவசாயமும் இருக்காது, விவசாயிகள் இருக்க மாட்டாங்க. மக்களை அழிவது விவசாயம் அல்ல, விவசாயிகள் அல்ல, மக்களாகிய நீங்கள் தான் நல்லா புரிஞ்சுக்கங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நீங்க வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல வரல. விவசாயம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்காத இந்த ஒரு பதிவு. யாருடைய மனசையும் புண் பண்ணி இருந்தா மன்னிச்சுக்கங்க.